வாழ்க வளமுடன். அன்பர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்களே, நாம கடந்த தொடர் சிந்தனையாக விழிப்புணர்வு பற்றி நாம தொடர்ந்து அதை பற்றி சிந்தித்துக் கொண்டு வந்திருக்கிறோம். விழிப்புணர்வின் அவசியம் பற்றி பல நுட்பமான விஷயங்களை நாம பகிர்ந்திருக்கிறோம். காரணம், நாம் ஒரு ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில கதைகளையும் அதை சார்ந்த சிந்தனைகளையும் நாம தொடர்ந்து பேசிக்கொண்டு வந்தோம். அதற்கான முயற்சி, நமக்கு இந்த விழிப்புணர்வு நிலை எப்பொழுதுமே நிலைத்து தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக நாம சில பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்திருக்கிறோம். அப்படி அயராத விழிப்பு நிலை நமக்கு நிலைப்பதற்கு எதெல்லாம் தடை, பேரியர்ஸ் அப்படிங்கிறத சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டமா அதை பற்றி நாம முயற்சி செய்ய இருக்கிறோம். ஆரம்பத்துல நான் என்ன சொன்னோம்னா, எந்த அபிப்பிராயமும் இல்லாம, எந்த பேதங்கள் இல்லாம ஒரு விஷயத்தை கவனிங்க அப்படின்னு சொல்லி மலர எதோட கம்பேர் பண்ணாம பாருங்க அப்படின்லாம் சில டெக்னிக்ஸ் நாம முயற்சி பண்ண சொன்னோம். அப்புறம் எண்ணங்கள் இல்லாம எவ்வளவு நேரம் உங்களால இருக்க முடியுது அப்படிங்கிறத பற்றி எல்லாம் சொன்னோம். அதுக்கெல்லாம் நிறைய அன்பர்கள் முயற்சி செய்திருக்கிறாங்க. And they have also got a very interesting experience. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான அனுபவம் கிடைத்திருக்கிறது. ஏன்னா அவங்கள அங்கங்க சந்திக்கும் போது அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார், ஐயா எங்களுக்கு இந்த மாதிரி இருந்தது, ரொம்ப நேரம் நிக்க மாட்டேங்குது, அதுக்கு காரணம் என்னன்னு தெரியல அப்படின்லாம் சிலர் கேட்பதை புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப அடுத்த கட்டமா அதனுடைய காரணத்தை தேடும்போது ஒரு நுட்பமான காரணம் என்னன்னா, நாம எல்லாத்துக்கிட்டையும் அந்த டியூவாலிட்டி இருக்கு. எது அப்படின்னா, நமக்கு பிடித்தவர்களை, நாம் விரும்பியவர்களை, நாம் நினைப்பது போல் செயலாற்றுபவர்களை நாம விரும்பி நேசிக்கிறோம், அவர்களை அரவணைத்துக் கொள்கிறோம். நாம நல்லதுன்னு நினைக்கிறத மாறி செய்யறவங்க, மாறி சிந்திக்கிறவங்க, அதற்கு முரணா நடக்கிறவங்க, இப்படியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வெறுக்கிறோம்.
ஒண்ணு விரும்புறோம், அப்படி விரும்புறவர்களை ஆழமா அவர்களை நாம் அருகிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த மனம் சிந்திக்கிறது. அப்படிப்பட்டவர்களுடைய இழப்ப நாம் பொறுத்துக் கொள்வதில்லை, தாங்கிக் கொள்வதில்லை. அப்படிப்பட்ட ஒருத்தர், நாம விரும்புற ஒரு நபர் திடீர்னு மரணம்னா நம்ம மனசு போராடுது. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்திருக்கோம் இத்தனை காலம்? விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம், அதை வளர்த்திருக்கிறோம். வெறுக்கிறவர்களை ஒரு ஸ்டேஜ்ல அவங்கள சும்மா விடக்கூடாது, அவங்கள கொல்லணுங்கிற அளவுக்கு கோபம் நமக்குள்ள வருது. வெறுக்கிறவன் யாரு? உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த செய்யறவன், நீங்க நல்லதுன்னு நம்பிட்டு இருக்கிறதுக்கு மாறா செய்யறவன், அல்லது இதுதான் சரி அப்படின்னு நீங்க இத்தனை காலம் புரிந்து கொண்ட விஷயத்திற்கு முரணாக செயல்படக்கூடியவர்கள் நீங்க வெறுக்கிற மனிதர்களாக இருக்கிறார். அப்படி இந்த ரெண்டு விதமான மனநிலை நமக்கு இருக்கிற வரைக்குமே நமக்கு அமைதி என்பதும் அதற்கடுத்து விழிப்புணர்வு என்பதும் பெரிய கேள்விக்குறியாக அமையும். ஒரு சீடன் வந்து ஒரு குருவிட்ட கேட்கிறான், குருவே, இந்த ஞானம் அடைதல் என்பது எப்படி நிகழும்? படிப்படியா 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 நிகழுமா? அப்படி இல்லைன்னா திடீர்னு நிகழுமா? ரெண்டு விதமான ஆப்ஷன். ஒண்ணு திடீர்னு நிகழ்றது, இன்னொன்னு படிப்படியா நிகழ்றது. இது ரெண்டுல எப்படி ஞானம் எங்களுக்குள்ள நிகழும் என்பதை உங்கள் அனுபவத்துல சொல்லணும்னு கேள்வி கேட்கிறான். அவர் அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அதற்கு சிரிச்சுட்டே அந்த நேரத்துல பதில் சொல்லாம விட்டுட்டார். இவங்களுக்கெல்லாம் ஒரே மனசுக்குள்ள போராட்டம். பாருங்க, குரு நமக்கு இந்த விஷயத்த சொல்லலை, ஏன்னு தெரியல, ஆனா இதை நாம தெரிந்தே ஆகணும் அப்படின்னு மனசு போராடி கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு கட்டத்துல சில குறிப்புகளை அவர் கொடுக்கிறார். என்னன்னா, மகரிஷி கூட அந்த அழகா ஒரு இடத்துல சொல்லுவார், விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அங்கேயே இருப்பதை நாம் உணர முடியும் அப்படின்னு சொல்லுவார்.
விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அங்கே இருப்பதை நம்மால் காண முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதைத்தான் அந்த குரு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஞானமடைதல் என்பது அது ஒரு இருப்பு நிலை, இருப்பு. நீங்க அந்த நிலையில தான் இருக்கீங்க. அதை புரிந்து கொள்வதற்கான பக்குவமோ அந்த தளத்துல நாம இல்லாததுனால நம்மளுடைய வேகம், தவத்துல கூட நான் அடிக்கடி உங்களுக்கு சொன்னேன், கொஞ்சம் அமைதியா ஓய்வா இருங்க. அந்த ஓய்வு கொடுக்கறதே இல்லை இந்த மனசு ஓடிக்கிட்டே இருக்குது போராட்டம். அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும், அப்படி வரணும், இப்படி வரணும், அதை அடையணும், இதை அடையணும், அந்த நிலையை போறணும், வீடு கட்டணும், வாசல் கட்டணும், அல்லது அவனை ஒழிக்கணும், இல்லை இவனை, இப்படி பல விதமான போராட்டங்களோடு இந்த மனம் ஓடிக்கொண்டே இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஓட்டம் என்னைக்கு நிக்கிறது நினைச்சு பாருங்க. மகரிஷி ரொம்ப எளிமையா நமக்கு புரியுற மாதிரி சொல்றாரு, விட வேண்டியதை விடணும். எப்படி விடும்? நாம தான் டியூவாலிட்டி பழகிருக்கோமே, நல்லது கெட்டது, சிறந்தது வெறுக்கக்கூடியது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், விஷம் அமுதம், இப்படி ரெண்டு விதமான டியூவாலிட்டி ரோல் நாம தொடர்ந்து இதற்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே வரோம். அப்படி இருக்கும்போது நம்மால எப்படி சமநிலை அமைதியை அடைய முடியும்? இதுதான் இப்போ நம்ம கிட்ட இருக்கிற கேள்வி, நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி. நம்ம முயற்சியும் அதுதான். இப்போ நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், போன வாரம் கூட நம்ம பேசும்போது சொன்னேன், ஒன்றில் ஒன்று கலந்திருக்கிறது என்ற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்கான குறிப்பை போன வாரம் நான் கொடுத்தேன். என்ன குறிப்பு அப்படின்னு சொன்னா, எது நல்லதுக்குள்ள நாம வெறுக்கிறதும் இணைந்தே இருக்கிறது, ஒன்றில் ஒன்று கலந்திருக்கிறது, நாம தனியாத பார்க்க முடியாது. அதைத்தான் சொல்றேன். மகரிஷி ஒரு கவியில சொல்றாங்க, அம்மா கூட ஒரு கவி சொன்னாங்க அற்புதமா. மகரிஷி சொன்ன கவி, இன்ப துன்ப உணர்வுகள் எதுவென்று ஆராய்ந்தேன். இயற்கையில எங்கும் எதிலும் இன்பமே, எங்கேயுமே துன்பம் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? டியூவாலிட்டியே இல்லை, எல்லாம் இயற்கைக்கு உட்பட்டது. நாம விரும்புறது வெறுக்கிறது இதெல்லாம் எங்க நடக்கிறது? நமக்குள்ள நடக்கிற போராட்டங்கள்.
நான் சொல்றது உங்களுக்கு அர்த்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். நாம விட வேண்டியதை இன்னும் விடல, உள்ளுக்குள்ள நாம கற்பனையா நினைத்து கொண்டிருக்கோம். இரண்டு விதமான விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஒரு சத்திரத்துல ஒரு ஞானி ஒருத்தர் தங்க போனார் மாலை நேரத்தில். அந்த சத்திரத்தினுடைய முதலாளி அவர் வந்து, சாமி எனக்கு எல்லா வசதிகளும் இருக்கு, தேவைக்கு மீண்டிய வசதிகள் இருக்கு, ஆனா எனக்கு இரண்டு மனைவியர். சரிப்பா, அதுல என்னப்பா இருக்குது? இல்ல சாமி, அங்கதான் பிரச்சனை. என்ன பிரச்சனை சொல்லு? என்னுடைய ஒரு மனைவி மிகவும் அழகா இருப்பா, நல்ல அழகா இருக்கக்கூடிய. இன்னொரு மனைவி சாதாரணமா சுமாரா, அதாவது பார்க்கக்கூடிய அளவுல இல்லாதவங்க. ஆனா நான் என்னுடைய பார்க்க முடியாம சுமாரா இருக்கிற அந்த மனைவியை தான் நல்லா நேசிக்கிறேன், அழகான மனைவியை நான் வெறுக்கிறேன். என்ன காரணம்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, அந்த மனைவி தான் அழகுங்கிற பெருமை அவளுக்கு, அதனால எல்லாத்தையும் உதாசீனப்படுத்துறாங்க, இன்க்ளூடிங் my self, என்னையும். அதனால ஏனோ அவ அவ்வளவு அழகா இருந்தாலும் கூட அவளை என் மனம் விரும்பவில்லை. இது கதை மட்டும் இல்லை, நல்ல நுட்பமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல அசிங்கமா இருக்கிற அந்த மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தான் அசிங்கம், அதாவது அழகில்லை, அதனால நாம கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னு அடக்கமா இருந்து என்னோடு அன்பா இருக்காங்க, அதனால அவளை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ரெண்டு விதமான தன்மை எனக்குள்ள இருக்குது, அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு அவரு அந்த குருவிட்டம் கேட்கிறார். அப்போ அந்த குரு தன்னுடைய சீடர்களை கூப்பிட்டு, நல்லா புரிஞ்சுக்கங்க, என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறதும் ஆபத்து, எனக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறதே மிகப்பெரிய ஆபத்து, அதை நல்லா புரிஞ்சுக்கங்க இங்க இவருடைய வாழ்க்கையில அப்படின்னு சொல்றதாக அந்த கதை தொடருது. இன்னும் அந்த கதை அப்படியே கண்டினியூ ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னு சொன்னா, என்னைக்கு நமக்கு எதுவும் தெரியாதுங்கிற எண்ணம் நமக்கு வருதோ அன்னைக்குதான் நீங்க உண்மையா மலர ஆரம்பிக்கிறோம். நாம கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை தெரிஞ்சுட்டு ஞானமடைந்த நிலைக்கு நாம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். நாம செய்ததுதான் சரி, நாம புரிந்து கொண்ட வாழ்க்கை தான் சரி, அதற்கு மாறாகவோ முரணாகவோ நடக்கிற எந்த சூழலையும், அது ரொம்ப நெருங்கிய உறவா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி, அம்மா கூட ஒருத்தங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் பாட்டு சத்தம் போட்டுட்டு இருப்பாருங்க நான் தியானம் பண்ணும்போது, எனக்கா பொறுக்காது கோபம் அப்படிம்பா. அப்படி எல்லா விஷயங்களையும் நாம வெறுக்கிறோம். இந்த தன்மை, இந்த நிலை நாம மாறணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்பத்தின் அளவு முறை மீறும் போது ஏற்படும் ஒரு பொருத்தமிலா உணவே இன்பத்தின் மறுபெயராம் துன்பமாகவும் இரண்டும் அறிவின் அலைகளாகவும் கண்டேன்னு சொல்றாரு சுவாமி. அப்போ இப்ப நமக்கு முன்னாடி இருக்கிற சேலஞ்ச், நாம முழுமையா விழிப்புணர்வு பெறாம இருக்கிறதுக்கு தடையா இருக்கிற முக்கியமான ஒரு சேலஞ்ச் என்னுடைய சின்ன அனுபவத்துல இந்த டுவாலிட்டி. ஒன்னை விருப்புறோம், ஒன்னை வெறுக்கிறோம். இந்த தன்மை நம்மிடம் இருந்து கரையும் போதுதான் நாம நினைக்கிற சமாதானத்தை அடைய முடியுங்கிற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த செஷனுடைய முக்கியமான ப்ராசஸ். அதை நோக்கி தான் நாம இப்போ நகர ஆரம்பிக்கிறோம். அதற்கு என்னென்ன வழிகள் அதெல்லாம் நாம அடுத்தடுத்து சிந்திப்போம். இப்போதைக்கு நம்மால ஐயா அந்த சுயத்தோட ரொம்ப நேரம் எங்களால கனெக்டடா இருக்க முடியல, அது மிஸ் ஆயிடுது, அந்த இருக்கிற அந்த சில வினாடிகள் சந்தோஷமா இருக்குது. ஐயா கூட சொல்லுவார், ஐயா என்னால 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட இருக்க முடியுங்கய்யா அப்படின்னு சொல்லுவார் இல்லையா ராஜேந்திரன் ஐயா. அப்போ அப்படி இருக்கிற அந்த சேலஞ்சஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு முக்கியமான பேரியர், அதுக்கு தடை எது அப்படின்னா இந்த நிலைதான். மனதில் இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்பு, நல்லது கெட்டது, உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்னு சொல்லி மகரிஷி ரொம்ப அழகா சொல்றாரு. அளவு முறை மீறும் போது எதெல்லாம் விரும்புறீங்களோ, எதெல்லாம் நேசிக்கிறீங்களோ, எதையெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் ஒழுக்கமானதுன்னு நினைக்கிறீங்களோ, அது அளவு முறை மீறிச்சுன்னா எது நல்லதா இருந்துச்சோ அதுதான் துன்பமா மாறும். இரண்டும் அறிவு நிலைகளாகத்தான் கண்டேன்னு சொல்றாரே ஒழிய துன்பம் இயற்கையில இல்லை. நம்மளுடைய புரிதல்ல தான் நாம நல்லவன் கெட்டவன், இது தப்பு ரைட்டு அப்படின்னு நாம என்ன பண்ணிடுறோம், நிறைய விஷயங்களை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்க நினைக்கிறது நல்லதா கூட இருக்கலாம், நல்லதுன்னு நான் சொல்லலை, கூட இருக்கலாம். ஆனா அதுக்கு மாறி நடக்குதுன்னு அப்படின்னா உடனே அதை வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இரண்டும் நம்மளுடைய அறிவின் அலைகள் தான். அந்த புரிதலோட நாம நம்மளுடைய அடுத்த பயணத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லி இன்றைய சிந்தனையை நான் நிறைவு செய்யறேன்.